நண்பர்களே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26/07/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் சூப்பராக வந்து 0 மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நேற்று என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 665 1, அதாவது 660 66 65. சரிங்களா? அதே மாதிரி 32 605, அதே மாதிரி 429 80. ஓகேங்களா? இதுதான் நமக்கு பேசிக் அடிக்கப்பட்ட நம்பரு. இதில் நம்ம சொன்னால் ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ஜீரோ வரணும் அந்த ஆட்டத்தில். ஏன்னா இதை கண்டினியூ பண்ணி ஜீரோ கொடுப்பாங்கன்னு வருவோன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் தான் நமக்கு 0 8ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்த்தபடி வந்துருந்துச்சு. அது நம்ம நேற்று வந்து கேஎல் கொடுத்தோம் இல்லையா, அதே சேம் நம்பர் மறுபடியும் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் 8 மணி ரிசல்ட்டு கிடச்சாங்க. 980 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங்கு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். ஜீரோக்கான வாய்ப்புகள் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி கேஎல்ல வருமோ அதே மாதிரி டிஆர்லேயும் அந்த நாள் முடியிற சமயத்தில் மாதிரி வச்சுருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே சேம் நம்பர் தான் வந்திருக்கு, வேறு எதுவும் நம்பர் வரல. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குற நம்பர் வந்து கரெக்டாக வந்துடும், வராமல் போகாது. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வரும், இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நமக்கு வந்து இந்த 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 8ஆம் நம்பர் கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் திரும்ப வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் இந்த ட்ராவிலே கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சேம் டைம் நமக்கு என்ன சொல்கிறோம்னா, இப்போ வந்து 0 அதே சேமில் வந்து உங்களுக்கு அதே சேமில் உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 80 அப்படிங்கிற நம்பர் எனக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது நண்பர்களே. தயவு செய்து புரிகிறதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அதே மாதிரி ஆடுங்க. ஏன்னா 65 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரிப்பீட் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 80 அப்படிங்கிற நம்பரை அடிக்கலாம். ஏ போர்டு 8ஆம் நம்பர் வைக்கலாம், இல்லை சி போர்டு 8ஆம் நம்பர் வைக்கலாம், பி போர்டு ஏ போர்டில் 1 0 வைக்கலாம். எப்படி வேணாலும் மாறி வரலாம். ஆனால் 0க்கான வாய்ப்புகள் நாளைக்கு 6 மணி ஷோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 மணி ஷோவில் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கணுங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருதுன்னா, 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் தான் வரும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி தான் வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. எப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் வந்து 8ஆம் நம்பர், அதாவது 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்பவும், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்துடும். சரிங்களா? அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு 6 மணி ஷோவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 1 அல்லது 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. கண்டிப்பாக அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதாவது 1ஆம் நம்பரு 1க்கு 5 1க்கு 9ங்கிறது எப்போயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, பி போர்டில் 6ஆம் நம்பருக்கான மேட்சிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 6ஆம் நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரணும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து கணக்கில் வந்து உட்கார்ந்த நம்பர் அப்படி தான். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 6ஆம் நம்பர் தான் வரணும் திரும்ப, அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 8க்கு 6 அப்படின்னு வரதான் எனக்கு கணக்கு வருது. சரிங்களா? 8ஆம் நம்பருக்கு திரும்ப 6ஆம் நம்பரே வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது கணக்காக வருது. உங்களுக்கு எதுவும் வருதா மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், சேஃபாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வந்து மாதிரி இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏன்னா 9 பேஸ் பண்ணி பார்க்கும்போது 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எப்பயும் மாதிரி நமக்கு அதாவது 9க்கு 0 அப்படிங்கிற நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதை நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். செம்மையாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே சேம் டைம் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து 65 அப்படின்னு வந்திருக்கல மேலே, அதே சேம் நம்பர் கொஞ்சம் இங்கே மாடிஃபை பண்ணி 80 அப்படிங்கிற நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 8ஆம் நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் பி போர்ட்லேயே கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் பி போர்டில் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 58 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 16 58ங்கிறது எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது கணக்காக வருது. சரிங்களா? மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட். என்னங்க 0க்கு 2 வருமா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 0க்கு 2 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு எது 0க்கு 2 வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா 0க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா 7க்கு 0 நமக்கு நிறையா எடுத்துருக்காங்க. 7க்கு 0, அதே மாதிரி 0க்கு 2, 2க்கு 0ங்கிற கணக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி மாதிரி 0க்கு 2ன்னு கொடுத்து 2க்கு 0ன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கவனமாக பார்க்கணும். 0க்கு 2ன்னு வச்சாங்கனாக்கா மறுபடியும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்கன்னா என்ன ஒரு 5 நமக்கு சி போர்டு 2ஆம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பரு சி போர்டு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது 162 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 152 அப்படிங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காகும். 152 ஒன்று பெரிய நம்பர் பார்த்தீங்களா? இப்போ 1ஐ விட 5ஆம் நம்பர் பெருசு, 6ஐ விட 8ஆம் நம்பர் பெருசு இல்லையா? அதுதான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைங்க நீங்கள் சொன்னது டோட்டலாகவே மாறுதுங்கன்னா ஒரு 0 வந்துடும். புரியுதுங்களா? 2ஐ விட 0 சிறுசு, இதை விட இது சிறுசு, இதை விட இது சிறுசு, இதை விட இது சிறுசு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னங்க எதிர்பார்க்குறீங்க? ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மறுபடியும் ஒரு 0க்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 980. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆனாங்கன்னா 9 நம்பருக்கு ரொம்ப சின்ன நம்பர் 8ஆம் நம்பர் வைக்கலாம், 2ஆம் நம்பர் வைக்கலாம், 6ஆம் நம்பர் வைக்கலாம், 0 வைக்கலாம். இதெல்லாம் 9 நம்பருக்கு அதிகம் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு என்ன மேட்ச் ஆகும்? 6ஆம் நம்பர் வரும், 0 வரும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் வரும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் நமக்கு இடத்துல வரும். வர வாய்ப்புகள் பெனிஃபிட்டுகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. நீங்கள் இப்போ நான் கொடுத்த நம்பர் அப்படியே வைக்கணுங்கிறதான் கிடையாது. நீங்கள் மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அது போக ப்ளஸ் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம தேடுனா கிடைக்காத எதுவுமே இல்லை. நீங்கள் தேடி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். சூப்பராக வின்னிங் இருக்கும். இதில் வந்து நமக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 0 மறுபடியும் பெனிஃபிட்டாக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து 0 பெனிஃபிட்டாக இருந்தால் எடுங்க, எடுத்துங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ரிசல்ட், 8 மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு என்ன நம்பர் கொடுத்தாங்க அதை பேஸ் பண்ணி ஆடுவோம். அதாவது நமக்கு 8 மணிக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்த நம்பர் வந்து 91 623, அதே மாதிரி 32 065. சரிங்களா? இதை தான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இந்த நம்பர் பேசிக் அடிப்படையை வச்சும்போது நமக்கு இதில் என்ன வந்திருக்கு, 623 605. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வராது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். எதுக்குங்க 8ஆம் நம்பர் வருதுன்னா, அதாவது நம்ம 6க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் 6க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 0 வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன் அப்படின்னா 6க்கு 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். 6க்கு 0ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த இடத்துங்க நம்ம நேற்று அந்த ட்ராவலே நம்ம 8 0 கொடுத்துருக்கோம், இந்த ட்ராவல் 8 0 வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வரணும். அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 3ஆம் நம்பர் பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏன் 3ஆம் நம்பர்னா 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும், அதான் வருது. 3ஆம் நம்பர் வந்தால் 0 0க்கு 3ங்கிறதும் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி சேம் டைம் நமக்கு 7ஆம் நம்பர் வந்து விழுது. ஏன்னா 0க்கு 7ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்தாகணும். ஏன்னா இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து விழுந்துடும் அப்படின்னு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் 5க்கு 5 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணக்கு வருது. அதே மாதிரி ஒரு சேம் டைம் ஒரு 2ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா 8 மணி ரிசல்ட்டை. 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தத்தில் வந்து நமக்கு ஆல் போர்டு என்ன கிடைக்கிது அப்படின்னா 8 5 0 2 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம்.